வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை கூட ஞாபகம் வச்சுக்கக்கூடிய நம்மளுடைய சொந்தக்காரங்களா இருக்கட்டும், இல்ல நட்பு வட்டங்களா இருக்கட்டும், இல்ல வேலை செய்யற இடத்துல யாராவது ஒருத்தரா இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க நாம செய்யக்கூடிய அந்த பெரிய உதவிகளை ஞாபகம் வச்சுக்கிறதே கிடையாதுங்க. நிறைய பேருக்கு அது ரொம்ப மன வருத்தமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். யார்கிட்டயாவது நீங்க போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்லுவாங்க, நான் அவங்களுக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கேன், எவ்வளவு விஷயங்கள்ல அவங்கள காப்பாத்தி விட்டுருக்கேன், எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கேன், கொடுத்து உதவி இருக்கேன், கஷ்டமான நேரத்துல எல்லாம் நான் கை கொடுத்து தூக்கி விட்டுருக்கேன். ஆனா இன்னைக்கு என்னையவே தூக்கி எறிஞ்சிட்டு நான் சென் நான் செஞ்ச அந்த சின்ன தப்புக்காக, அது தப்பு கூட கிடையாது, ஏதோ என்னை அறியாம நான் செஞ்ச ஒரு சின்ன விஷயத்துக்காக என்னை தூக்கி எறிஞ்சு பேசிட்டாங்க, என் மனசு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ தயவு செஞ்சு சொல்றேன், வருத்தப்படாதீங்க. உங்களுடைய நல்லவைகள் அத்தனையும் ஞாபகம் வைத்து கொள்ளாத ஒருத்தர் உங்களோட சின்ன சின்ன கஷ்டங்களை மட்டும், அதாவது ஏதாவது நீங்க செஞ்ச தவறுகளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசுறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா உங்களுக்கான உறவுகளா, சொந்தங்களா, நட்புகளா இருக்கவே முடியாது. நீங்க இவ்வளவுதானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. அடுத்தவங்களுக்காக நினைச்சு கவலைப்பட்டு உங்க வாழ்க்கைய நீங்க வீண் பண்ணிக்காதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.